Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2025இல் 12 ராசிக்காரர்களும் கவனம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு 2025 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாறுதல்களை கொடுக்க போகிறது. இதுவரை உங்களை பிடித்து ஆட்டிக்கொண்டிருந்த சில கிரகங்கள் மாற்றம் அடைவதால் வாழ்க்கையிலும் ஏற்ற இறக்கங்கள் நிகழும். இந்த 2025ஆம் ஆண்டு நீங்கள் நினைத்ததை அடைய எந்தெந்த விஷயங்களில் கவனமுடன் இருக்க வேண்டும் எனும் ஜோதிடம் சார்ந்த தகவலை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் உங்களை சார்ந்த எல்லா வகையான உறவுகளிடம் இருந்தும் நல்லவைகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. உறவுகளுக்குள் சமநிலை பேணுவது நல்லது. எல்லோரையும் ஒரே மாதிரியாக பார்க்க வேண்டும். இதனால் வாழ்க்கையில் நினைத்ததை அடைவீர்கள். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் நினைத்ததை அடைய சுத்தத்திற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சுத்தம் சுகாதாரமுடன் இருப்பது உங்களுடைய வாழ்நாளை அதிகரிக்கும். சிறு சிறு உடல்நல குறைவுகளையும் உடனுக்குடன் கவனியுங்கள். அப்படியே விட்டுவிடாதீர்கள். சுகாதாரத்தில் கவனம் செலுத்தினால் வாழ்க்கை உங்களின் தரத்தை மென்மேலும் உயர்த்தும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் நினைத்ததை அடைய நட்பு எனும் உறவுகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுடைய உண்மையான நண்பர்களா இல்லையா என்பதை நீங்கள் தான் கவனமுடன் இருந்து கையாள வேண்டும். நல்ல நண்பர்களால் இந்த வருடம் நினைத்ததை அடைவீர்கள். அடுத்ததாக கடகம். கடக ராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் செலவில் கவனம் செலுத்தினால் நினைத்ததை அடையலாம். இஷ்டத்திற்கு செலவு செய்யாமல் வருடம் ஆரம்பித்தது முதலே திட்டம் போட்டு செயல்பட்டால் எட்ட வேண்டியதை எட்டி பிடிப்பீர்கள். வீண் செலவுகளை குறைத்து வரவை திட்டமிடுங்கள். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஆணவம், கர்வம், தலைக்கணம் ஆகியவற்றை விடுப்பதில் கவனம் செலுத்தினால் நினைத்ததை அடைவீர்கள். தேவையான இடங்களில் பணிவுடன் நடந்து கொள்வது உங்களை மென்மேலும் உயர்த்தும். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் நினைத்ததை அடைய புது உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும். இதுவரை உங்களை இறுக்கமாக வைத்திருந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெற்று புதியதொரு நிலையை அடைவதற்கான வழியை தேர்ந்தெடுங்கள். ஆரோக்கியமான உடலும் மனமும் தான் உங்களை உயர்த்தும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் நேர்மையுடன் இருந்தால் நினைத்ததை அடைவீர்கள். இதுவரை உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்து வந்த துன்பங்களால் நேர்மைக்கு நீங்கள் கொடுத்து வந்த முக்கியத்துவத்தை கணிசமாக குறைத்திருப்பீர்கள். உங்களின் நேர்மைதான் இந்த வருடம் வெற்றி வாகையை தரும், மறக்காதீங்க. அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் தலைமை பொறுப்பை தட்டி கழிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பொறுப்புகளை நீங்கள் ஏற்றால்தான் உங்கள் விருப்பங்களும் நிறைவேறும் என்பதை மறக்கக்கூடாது. சோம்பலை அகற்றி அனைவரையும் தாங்கும் தூணாக நீங்கள் முந்திக் கொண்டு நில்லுங்கள். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணக்கூடிய யோகமும் வரும். வீண் சண்டைக்கு போவது, வம்பு சண்டையை வளர்ப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. வாயை குறைத்தால் வாழ்க்கை நலமாகும்.
அடுத்ததாக மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் உடல் நிலையிலும் மனநிலையிலும் கூடுதல் கவனம் செலுத்தினால்தான் நினைத்ததை அடைய முடியும். எல்லோரையும் கவனிப்பதில் உங்களை நீங்கள் கவனிக்க மறந்து விடுகிறீர்கள். சுய கவனம் சுய மரியாதையை பெற்றுத்தரும். சுயநலமுடன் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சற்று உங்களுக்காகவும் நேரத்தை செலவிடுங்கள். அடுத்ததாக கும்பம். கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் பண விஷயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துவது நினைத்ததை அடைய வழிவகுக்கும். யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் கண்மூடித்தனமாக இறங்காதீர்கள். எதையும் ஒரு முறைக்கு பல முறை அலசி ஆராய்ந்து தெரிந்து கொண்டு அதன் பின் முடிவெடுங்கள். அடுத்ததாக மீனம். மீன ராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் கொடுத்து வைத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களை நம்பி இருப்பவர்களுக்கு அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் நடந்து கொள்வது நீங்கள் நினைத்ததை அடைய வகை செய்யும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.